பிள்ளால இன்னைக்கு உச்சைக்கு வந்துட்டு கஞ்சி கேட்டலா. கஞ்சி இந்த சூட்டுக்கு கஞ்சி குடித்தா செம்மையாக இருக்குன்னு தோணுச்சு. அதனால் ஒரு பாக்கெட் தயிரும் கூட வாங்கிட்டு வந்துருக்கேன். நம்ம தயிர் ஒரு பாக்கெட்டு தயிரையும் பொட்டிச்சு ஊற்றிட வேண்டியதான் கஞ்சியில். கஞ்சினா பழைய கஞ்சி ஒன்றும் இல்லை, நம்ம காலையில் வச்ச சோறு தான். அதில் தண்ணி ஊற்றி நம்ம வாங்கிட்டு வந்த ஒரு பாக்கெட்டு தயிர் அதையும் கூட பொட்டிச்சு ஊற்றியோம். ஊற்றி தேவைக்கு உப்பு, உப்பு இல்லைன்னா சப்புன்னு ஆயிரும். அதனால் தேவைக்கு உப்பு போடியும். உப்பும் போட்டு அது கூட கொஞ்சம் சாதனங்களெல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் போட்டு நம்ம ஒரு மிக்சிங் இணை அப்படி ஒரு கஞ்சி குடிப்போம். நம்ம என்னெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கோம்னா மோர் மிளகு. மோர் மிளகு சூப்பர் சாதனமாக கஞ்சிக்கு. மோர் மிளகு இல்லைன்னா கஞ்சியே குடிச்சக்கூடாது, அவ்வளோ டேஸ்ட் உள்ள சாதனம். அப்படியே என்ன பார்த்தீங்கன்னா பச்சை மிளகு, பச்சை மிளகும் சின்ன உள்ளியும் வேணும். சின்ன உள்ளி வீட்டில் இல்லை, அதனால் பெரிய உள்ளி எடுத்துருக்கேன். எள்ளு போல் உள்ளி ஒன்று வேணுமே, அதுக்கு வேண்டி பெரிய உள்ளி கொஞ்சம் போட்டுடுங்க. அப்போ ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இருக்கும். அது கூட இந்த மாங்காய், இந்த மாங்காய் புதுசாக கடைகளில் பார்த்தேன், அதனால் வாங்கினேன். பண்டு நம்ம அம்மியில் வச்சு மிளகெல்லாம் வச்சு உப்பெல்லாம் வச்சு இடிச்சிய ஒரு பரிபாடி உண்டு. அந்த மாங்காய் இப்படி தான் இருக்கும் பாக்கு. அப்படி அதை கண்ட உடனே ஆகும் மற்ற அது என்னது நொஸ்டாலஜி அடித்து வாங்கினது. சரியான மாங்காய் ஆகும் அது. அந்த மாங்காய் இந்த மாங்காய் எப்படி இருக்குன்னு தெரியலை, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பிடி, யப்பா சொர்க்கம், சரியான டேஸ்ட்டு கேட்டீங்களா. ஒரு எலுமிச்சம்பழம், பாதி எலுமிச்சம்பழம் கூட புளிஞ்சு ஊற்றுனா ஒரு மணமும் புளிப்பு மாட்டி இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே மோர் மிளகு, மோர் மிளகும் சரியான டேஸ்ட்டு. அப்புறம் ஒரு பிடி கூட எடுத்து தின்னுட்டு அந்த மாங்காயை தேடி எடுத்தேன். உள்ள கடலுக்குள்ளே இல்லை கிடந்து தேடி எடுத்து தின்னு பார்த்தேன். சூப்பர், செல்லு ஒன்றும் இல்லை, சரி டேஸ்ட்டு. இது ஊறுகாய் வந்துட்டு மற்ற எலுமிச்சை ஊறுகாய், மற்ற 2 ரூபா ஊறுகாய், அது சூப்பராக இருக்கும். பண்டே எனக்கு நல்ல இஷ்டப்பட்ட சாதனமாக இந்த கவரில் இருக்க 2 ரூபா ஊறுகாய். இந்த டப்பாவில் இருக்கிறத விட இந்த கவரில் இருக்க சின்ன ஊறுகாய் சூப்பராக இருக்கும். പിന്നെ மோர் மிளகு சொல்லிட்டு காரியம் இல்லை, எல்லாருக்கும் இஷ்டமுள்ள சாதனம் தானே மோர் மிளகு. பின்ன அந்த வெயிலுக்கு நம்ம கஞ்சி வந்துட்டு அப்பப்போ குடிச்சுக்கிடணும், அப்போ தான் அது சூப்பராக இருக்கும். எப்பவும் குடிச்சிட்டு இருந்தா ஆள் வண்ணம் வச்சிடும். அப்பப்போ ஏற்றிக்கிடணும் தயிர் ஊற்றி கஞ்சி. அது தடை ஊறுகாய், பண்டு தடையில் கிடச்சிட்டு இருந்தது, இப்போ கவரில் வந்திருக்கு வளர்ச்சி. நம்ம அப்பப்போ தயிர் கஞ்சி குடிச்சு ரொம்ப நல்லது. மற்ற பீல தொடங்கி ஆறில் முடிய ஒரு சாதனம் உண்டு, அதை குடித்தா இன்னும் கிளுகிளுப்பாக இருக்கும் இந்த சூட்டுக்கு. இருந்தாலும் அதை விட உடம்புக்கு நல்லது இதுதான் கேட்டலா. இது கூட ஒரே ஒரு குறை தான், சின்ன உள்ளி இல்லை. சின்ன உள்ளி இல்லாதது ஒரு பெரிய அடியாகி போச்சு. அதுவும் கூட உண்டுன்னா சூப்பராக இருக்கு கஞ்சி. பின்ன இன்னொரு ஐட்டம் சொல்லியது கருவாடு. கருவாடு உண்டுன்னா பொளிச்சஞ்சி. இந்த கருவாடு இல்லை, மொத்தத்தில் கஞ்சி குடிங்க, சூப்பராக இருந்தது.